இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஒருமுறை சாது சுந்தர் சிங் அவர்கள் சுவிசேஷ ஊழியத்தின் பொருட்டு திபெத்தில் உள்ள ஒரு கிராமத்திற்கு வந்தபோது அந்த கிராமத்தினர் அவரை ஏற்றுக்கொள்ளாமல் விரட்டி அடித்தார்கள். அது ராக்காலமும் மிகவும் கொடிய குளிர்காலமுமாக இருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் சாது சுந்தர் சிங் கொஞ்ச தூரம் நடந்து வந்த போது ஒரு குகையை கண்டார். குகைக்குள்ளே சென்று படுப்பதற்காக வழி தேடிய போது திடீரென்று அந்த கிராம மக்கள் தடிகளோடும் கத்திகளோடும் கொடிய ஆயுதங்களோடும் மூர்க்கமாய் அந்த குகையை நோக்கி வருகிறதை பார்த்தார். ஒரு வினாடி நேரத்தில் சாது சுந்தர் சிங் நிலைமையை புரிந்து கொண்டார். அவர்கள் தன்னைத்தான் தேடி வருகிறார்கள் என்றும் நிச்சயமாய் தன்னை அடித்து கொன்று போடுவார்கள் என்றும் அறிந்து குகையின் உள்பகுதிக்கு போய் முழங்கால் படியிட்டு ஜெபிக்க ஆரம்பித்து விட்டார். மரித்து விடுவோம் என்கிற பயம் அவருக்கு இருந்ததினால் தன் ஆத்துமாவையும் ஆவியையும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஊக்கமாய் ஜெபித்தார். ஏறக்குறைய அரை மணி நேரம் ஜெபித்திருப்பார். ஆனால் யாருமே உள்ளே வந்து அவரை பிடிக்க காணோம். வெளியே வந்து பார்த்தபோது அந்த மக்கள் எல்லோரும் திரும்பிச் செல்லுகிறதை கண்டார். அந்த குகைக்குள் அந்த இரவு பகுதியை கழித்தார். நன்றாக நித்திரை செய்துவிட்டு காலையிலே கர்த்தருடைய வழி நடத்துதலுக்காக ஊக்கமாக ஜெபித்தார். குகையை விட்டு வெளியே வந்ததும் மீண்டும் அந்த ஊர் மக்கள் தன்னை நோக்கி வருகிறதை கண்டார். இப்பொழுது அவர்களுடைய கைகளில் கொடிய ஆயுதங்கள் ஒன்றுமில்லை. ஆனால் கூட்டமோ பெரிதாயிருந்தது. சாது சுந்தர் சிங் உள்ளத்தில் பயம் இருந்தாலும் கர்த்தருடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து விட்டு அவர்களை எதிர்கொண்டு வந்து அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் நேற்று உன்னை கொன்று போட உறுதி பூண்டு வந்தது உண்மைதான். ஆனால் உன்னுடைய குகையை சுற்றிலும் நின்ற அந்த மகத்தான மனிதர்கள் யார்? அவர்களில் இருந்து வீசின ஒளி என்ன ஒளி? அவர்கள் எந்த தேசத்தை சேர்ந்தவர்கள் என்று கேட்டார்கள். தன்னை காப்பாற்றுவதற்காக கர்த்தர் தூதர்களை அனுப்பி குகையை சுற்றி நிற்க வைத்திருக்கிறார் என்பது அப்போதுதான் சாது சுந்தர் சிங் அவர்களுக்கு புரிந்தது. இயேசு கிறிஸ்து எவ்வளவு பெரியவர் என்பதை அந்த கிராம மக்களுக்கு விளக்கி சொல்லுவதற்கு அந்த சந்தர்ப்பமே அவருக்கு போதுமானதாக இருந்தது. கர்த்தர் தடை கற்களையும் ஏறி செல்லுகிற படிகளாக மாற்றுகிறார் பாருங்கள். சாது சுந்தர் சிங்கிற்கு வந்த மரண போராட்டமானது நல்ல ஆத்தும ஆதாயம் செய்வதற்கு அனுகூலமான வழியாக மாறிற்று.
ஆம், என கருமையானவர்களே, சீரிய ராஜா எலிசா தீர்க்கதரிசிகளை அழிக்க அங்கே குதிரைகளையும் ரதங்களையும் பலத்த இராணுவத்தையும் அனுப்பினான். அவர்கள் ராக்காலத்திலே வந்து பட்டணத்தை வனைந்து கொண்டார்கள். தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில் இதோ இராணுவமும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தை சுற்றி கொண்டிருக்க கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை அவன் கண்டான். ஆம் பிரியமானவர்களே, இவ்வுலகில் வாழும் நமக்கு பாதுகாப்பு மிகவும் அவசியம். கண்களுக்கு தெரிந்த ஆபத்துகளை காட்டிலும் கண்களுக்கு தெரியாத ஆபத்துகளும் அதிகம் உண்டு. இதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள கர்த்தர் அக்கினி மதிலாக இருப்பார். உலக தலைவர்கள் தங்கள் பாதுகாப்பிற்காக தங்களை சுற்றிலும் காவலாளர்களை நியமித்துக் கொள்ளுவார்கள். அவர்கள் வாகனத்தை சுற்றிலும் படைகள் பாதுகாப்பிற்காக செல்லும். இவ்வகையான உலக பாதுகாப்பு எல்லாம் நிரந்தரமற்றவைகள். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நமக்கு எப்பொழுதும் நிரந்தர பாதுகாப்பாக இருக்கும். கர்த்தர் நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து எந்த சத்துருவும் தொடாமல் நம்மை பாதுகாப்பார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, எங்களுக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பும் போது கர்த்தாவே, நீர் எங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறபடினால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. சகரியாவிலே சொல்லப்பட்ட பிரகாரமாக நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா, நீர் அக்கினி மதிலாக இருந்து எங்களை பாதுகாக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.